என்னை உருவாக்கியதே அந்த பாடல்தான். இது பல வருடங்கள் கழித்து இசைஞானி இளையராஜா சொன்னது. அவர் என்ன சொன்னார் பார்க்கலாம் வாங்க. மதுரையை சேர்ந்த இளையராஜா துவக்கத்தில் சகோதரர்களுடன் சேர்ந்து நாடகம், கம்யூனிஸ்ட் கூட்டங்கள் உள்ளிட்ட பலவற்றுக்கும் இசையமைத்து வந்தார். இளையராஜாவின் நண்பர் பாரதிராஜா இயக்குனராகும் ஆசையில் சென்னை வந்து ஒரு இடத்தில் தங்கி நாடகங்களை நடத்தி கொண்டிருந்தார். அவருக்கு பின் இசையமைப்பாளராக வேண்டும் என்கிற ஆசையில் சென்னைக்கு சகோதரர்களுடன் வந்தார் இளையராஜா. பாரதிராஜாவுடன் தங்கி வாய்ப்பு தேடினார். சில படங்களில் வாய்ப்பு கிடைத்தாலும் பாடல் வெளிவராது. ஒரு வழியாக அன்னக்கிளி படத்தில் வாய்ப்பு கிடைத்து டேக் ஆஃப் ஆனார். அந்த படத்தின் பாடல்கள் பட்டிதோட்டி எங்கும் பிரபலமானது. அதன் பின் 20 வருடங்கள் அவரின் இசை ராஜாங்கம்தான். அவரின் இசையை நம்பியே பல படங்கள் உருவானது. படம் மொக்கையாக இருந்தாலும் இனிமையான பாடல்களை போட்டு படத்தை ஓட வைத்தார் இளையராஜா. பின்னணி இசையிலும் காட்சிகளுக்கு உயிர் ஊட்டினார். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், பிரபு, மோகன், சத்யராஜ் என 80களில் முன்னணி நடிகர்களின் படங்களின் வெற்றிக்கு கூட இளையராஜா தேவைப்பட்டார். அவருக்கு பின் ஏ.ஆர். ரஹ்மான், தேவா, வித்யாசாகர், பரத்வாஜ், அனிருத் என பலர் வந்தாலும் ராஜாவின் இசையில் இருந்த அந்த ஈர்ப்பை யாராலும் இதுவரை கொடுக்க முடியவில்லை என்பதுதான் நிஜம். மனதை மயக்கும் பல பாடல்களை இளையராஜா உருவாக்கியிருந்தாலும் அவருக்குள் இசை தாகத்தை உருவாக்கியது யார் என்பது பற்றி அவரே ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். நான் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த போது கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த ஸ்பீக்கரில் மாலை பொழுதன் மயக்கத்திலே நான் பாடல் ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த பாடல்தான் என்னை இசைக்குள் இழுத்துச் சென்றது. அதன் பின்னர்தான் இசையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வமும் எனக்கு வந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் கண்ணதாசன் எழுதிய பாடல் அது. அப்போது அதுவெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்குள் ஒரு பெரிய பாதிப்பை அந்த பாடல் ஏற்படுத்தியதுதான் உண்மை என அவர் சொல்லி இருக்கிறார். அந்த பாடல்தான் என்ன இசைக்குள் இழுத்து சென்றது. அதன் பின்னர்தான் இசையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வமும் எனக்கு வந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் கண்ணதாசன் எழுதிய பாடல் அது. ஆனால் எனக்குள் மாலை பொழுதின் மயக்கத்திலே பாடல் எனக்குள் ஒரு பெரிய பாதிப்பை அந்த பாடல் ஏற்படுத்தியதுதான் உண்மை என அவர் சொல்லி இருக்கிறார்.